அக்பர், பாபர், அவுரங்கசீப் இவங்கெல்லாம் கொடூரமான ஆட்சியாளர்கள் அப்படின்னு NCERT பாடப்புத்தகத்துல தகவல் வெளியாகி இருக்கு. NCERT அதாவது National Council of Educational Research and Training அப்படின்னு சொல்லப்படுற தேசிய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் தான் மத்திய பாடத்திட்டம் சிபிஎஸ்சின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மத்திய பாடத்திட்டத்தை பின்பற்றக்கூடிய பள்ளிகளுக்கு பாட புத்தகங்களை தயாரிக்குது. இந்த நிலையில எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திட்டத்துக்கு புது புத்தகத்தை வெளியிட்டிருக்கு NCERT. அந்த புத்தகத்துடைய தொடக்கத்துல வரலாற்றின் இருண்ட காலகட்டம் பற்றிய குறிப்பு அப்படிங்கிற தலைப்புல போர்கள், அதே போல வன்முறை நிகழ்வுகள் இதை பத்திலாம் விவரிக்கப்பட்டிருக்கு. ஆராயும் சமூகம் இந்தியா மற்றும் அதற்கு அப்பால் அப்படிங்கிற பேர்ல தான் அந்த புத்தகம் வெளிவந்திருக்குது. இந்த புத்தகத்துல தான் இந்த தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராட்டியர்கள், காலனி ஆட்சி காலம் இதெல்லாம் பத்தி முதல் முறையா மாணவர்களுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த புத்தகத்துல. குறிப்பா வன்முறை, மோசமான ஆட்சி, அதிகார வெறி இதெல்லாம் எப்படி தொடங்குச்சு அப்படிங்கிறத பத்தி மாணவர்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும், அதே சமயம் கடந்த கால தவறுகளுக்காக இப்ப யாரையும் பொறுப்பாக்க கூடாது அப்படின்னுமே அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பதிமூணாம் நூற்றாண்டுல இருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரைக்குமான இந்திய வரலாறு பத்தின தகவல்கள் அந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. நகரங்கள்ல இருக்கிற ஒட்டுமொத்த மக்களையும் கொலை செஞ்சது மூலமா பாபர் ஒரு கொடூரமான இரக்கமே இல்லாத கொடுங்கோல் ஆட்சியை நடத்தினாரு அப்படின்னும், அதே போல கோவில்களையும் குருத்வாராக்களையும் அவுரங்கசீப் அழிச்சு ராணுவ ஆட்சியாளரா திகழ்ந்தாரு அப்படின்னுமே அந்த புத்தகத்துல தகவல்கள் இடம்பெற்றிருக்கு. அதே போல அக்பருடைய ஆட்சி காலமும் கொடூரமும் சகிப்புத்தன்மையும் நிறைஞ்ச ஆட்சியாவே இருந்ததா சொல்லப்பட்டிருக்குது. குறிப்பா ராஜஸ்தான் மாநிலத்தை இருக்கிற சித்தூர்கர் கோட்டை மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடம். அந்த காலத்துல பல போர்களுடைய களமா கூட அந்த கோட்டை இருந்ததா வரலாற்று குறிப்புகள்லாம் உண்டு. அந்த சித்தூர்கர் கோட்டை முற்றுகையப்ப முப்பதாயிரம் அப்பாவிகளை கொல்ல அக்பர் உத்தரவிட்டதா கூட அவருடைய ஆட்சி காலத்துல உயர் பொறுப்புகள்ல முஸ்லிம் அல்லாதவங்க ரொம்ப ரொம்ப குறைஞ்ச அளவிலேயே இருந்தாங்க அப்படின்னுமே அந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. மேலும் அந்த காலகட்டத்துல மத சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இல்லாம இருந்துச்சு அப்படின்னும், இஸ்லாம் மதத்துக்கு மதமாற்றம் செய்யக்கூடிய முயற்சி நடந்துச்சு அப்படின்னுமே அந்த புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் அந்த பாட புத்தகத்துல மராட்டியர்களும் ராஜபுத்திரர்களும் அகோங்கள் பத்தியும் ரொம்பவே உயர்வா குறிப்பிடப்பட்டிருக்கு. NCERT பாடப்புத்தகத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த தகவல்கள் இப்ப விவாத பொருளா மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.